ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். அப்பன் கைலை அத்தனார் ஈசன் பாதமே சரணம். ஓம் சிவாய சரணம். சாமி ஆத்மா வணக்கம் சாமி. சாமி போன வீடியோவில் சாமி அம்மன் வாசுகி அம்மாவோட குகையில் சாமி ஐயன் பூஜையை செஞ்சது சாமி. பூஜை வந்து நடந்தது பற்றி போட்டிருந்தோம் சாமி. அந்த தொடர்ச்சி தான் சாமி வாசுகி அம்மன் அப்பா இருவரும் சேர்ந்து சாமி எங்க மூவரும் சேர்ந்து பூஜை செஞ்சாங்க. நம்ம சிவனப்பா சாமி வரம் வாங்கணும் சாமி. அந்த வரத்துக்காக எங்கே போன இடம், அந்த வரம் எங்கே வாங்குறதுக்காக எங்கே போனார் ஐயா? அந்த பூஜை செஞ்சு வரம் வாங்கணும் சாமி. நம்ம போன இடம் சாமி திருவண்ணாமலை, ஆதியும் அந்தமும் ஆதிசிவன். அங்கதான் சாமி வரம் வாங்க போன இடமே அங்கதான். ஏன்னா வாசிகம்மா இடம் வாங்கினது அதே அந்த திருவண்ணாமலை தான். அதே மாதிரி வரம் வாங்கணும்னா சாமி அதே நம்ம ஆதிசிவன் அண்ணாமலையார் அங்கதான் சாமி அப்பா வந்து வரம் வாங்கினதுக்கு போனது சாமி. அந்த வரம் வாங்கின சாமி கிரிவலம் சுற்றி வரணும் சாமி. அந்த குறிப்பிட்ட வந்து கணக்கு இருக்க மாட்டேங்குது சாமி. அந்த குறிப்பிட்ட நாள் வந்து சுற்றிக்கிட்டே வரணும். 108 நாள்னு சொல்கிறாங்க சாமி. அது வந்து அந்த குறிப்பிட்ட நாள் ஐயா வந்து வரம் வாங்கணும். அது பல ரகசியங்கள் இருக்குது சாமி. அது வந்து நீங்கள் அது வந்து 108ங்கிற சாமி நினைச்சாலே முத்திங்கிற அது மலை சாமி. அது ஐயனோட ஒவ்வொரு ஐயாவும் அவதாரம் எடுக்கும்போது சாமி அங்கே தான் சாமி அதில் வந்து இந்த வரம் வாங்கணுமே அங்கே தான். இந்த அரக்கனாக இருந்தாலும் அங்கே தான் வரம் வாங்கணும். அங்கே தான் சாமி ஐயா அருள் வரம் கொடுக்குற இடமே ஆதியும் அந்தம் ஆதி சிவன் சாமி. இதில் வந்து சாமி அங்கே திருவண்ணாமலை இன்னொரு ரகசியம் இருக்குது சாமி. நம்ம சாமி நம்ம கிரிவல பாதையில் பாருங்க சாமி, பஞ்சபூதம் ஐயனோட இருக்கு சாமி. இந்திரலிங்கம், யமலிங்கம், விருதுலிங்கம், வருணலிங்கம், சூரியலிங்கம், சந்திரலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானிலிங்கம், இத்தனை லிங்கம் இருக்குது சாமி. இந்த வருணலிங்கம், யமலிங்கம் அப்படி சொல்ல சாமி. அதெல்லாம் வந்து சாமி கடவுள் நம்ம எல்லாமே சாமி லிங்கம் அப்படி ஐயனோட ரூபத்தோட ஒரு லிங்கம் பஞ்சபூதம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். அது இல்லை சாமி. அந்த சாமி இந்திர லிங்கங்கிற சாமி ஐயனோட ஜீவ சமாதி அங்கதான் சாமி. அங்கே இருக்கிற அதிசயமே அதுதான். அந்த அதிசயத்தை மறைக்கப்பட்டது ஐயனோட ஜீவசமாதி. இது வரைக்கும் யாரும் எங்கே இருக்கிறாங்க அவங்களோட ஜீவசமாதி சிவனை போல ஜீவசமாதியெல்லாம் இருக்குன்னு தெரியும் சொல்றீங்க சாமி. அதே மாதிரி அவங்களுக்கு தான் சாமி ஜீவசமாதி இருக்கு. யாருக்கும் ஜீவசமாதி இல்லாத இடமே கிடையாது. மனித பிறப்பு எடுத்து தான் சாமி இறைவனும் ஆக முடியும்.
சிவனே ஆனால் சாமி மனிதன் பிறப்பெடுத்துதான் சாமி அந்த நிலையை அடைய முடியும். இது எல்லாம் சாமி அவங்களோட ஜீவ சமாதி. யமன் ஈச அப்பனோட ஜீவ சமாதி, விருதுலிங்க ஈசனப்பனோட ஜீவ சமாதி, வாயுலிங்கம் சாமி ஐயனோட ஜீவ சமாதி, வருணலிங்க ஜீவ சமாதி, சூரியலிங்க ஜீவ சமாதி, சந்திரலிங்க ஜீவ சமாதி, குபேரலிங்க ஜீவ சமாதி, ஈசானி அப்பன் ஜீவ சமாதி சாமி. இத்தனை போகிற சாமி அதெல்லாம் ஜீவ சமாதி. அந்த ஜீவ சமாதியை மறைச்சிருக்கிறாங்க. ஐயனோட உண்மையான ஜீவ சமாதியே அங்கதான் சாமி. சிவசக்தி நிலையை அடைஞ்ச ஜீவ சமாதி சாமி. சக்தியும் சிவனும் இருவரும் சேர்ந்து அதுதான் சாமி. இவங்க எல்லாமே சாமி ஈசன் தான். இந்திர ஈசன், வருண ஈசன், இவங்க எல்லாமே சாமி ஈசன். அந்த ஈசனுங்கிறத மறைச்சி வச்சுட்டாங்க. அந்த பேர் ஜீவசமாதியே மறைச்சி வச்சிருக்கிறாங்க. அதுதான் சாமி எல்லா ஐயாவுக்கும் சாமி எல்லாமே ஈசன் அவதாரம் தான். எல்லாத்துக்கும் சிவலிங்கம் தான் வச்சிருப்பாங்க. அங்கே பாருங்க சாமி, சிவலிங்கம் தான் வந்து முன்னால் நந்தி அப்பா இருப்பாங்க. இப்போ நிறைய இடத்துல நந்தி அப்பாலாம் எடுத்திருக்காங்க. அந்த சிவனை மறைச்சிருக்கிறாங்க. இந்த அரக்கன் வரம் வாங்கி பூமியில என்னென்ன புனைப்பட்ட கதைகள் எல்லாம் வச்சிருக்காங்க. இதுதான் சாமி ஐயா வந்து கோரக்கரையா சொல்லி புனைப்பட்ட கதைகள் இது எல்லாமே வந்து சாமி மாறும். இத்தனை ரகசியத்தை மறைச்சி வச்சு சாமி நம்மளுக்கு வந்து முக்தி நிலை அடைய விடக்கூடாது. அந்த உண்மை நிலை தெரிஞ்சு உண்மையான பக்தியோட கும்பிட்டு என்ன முக்தி நிலை அடைய விடக்கூடாதுன்னு சாமி இந்த அரக்கனோட விளையாட்டு, மாயே அரக்கன். இது எல்லாமே சாமி ஐயனோட சித்தம் சாமி. இதெல்லாம் நம்ம எல்லாமே தெரியாம மறைக்கப்பட்ட விஷயங்கள் எத்தனை வச்சிருக்கிறாங்க இந்த அரக்கன் சாமி. இவனை அழிக்குதான் சாமி ஐயா வந்து அந்த கிரிவல பாதையில சுத்தி வந்து யாசகம் எடுத்து அங்கேயே தங்கி தவத்துல உக்காந்து சாமி அங்கேயே தங்கி கிரிவல பாதையிலே வந்து கிரிவலம் சுத்தி வந்து யாசகம் எடுக்கணும். அது யாசம் அதுதான் சாமி நான் ஒவ்வொரு வீடியோவில் சொல்லுவேன், யாசகம் எடுங்க, அது பிச்சை இல்லை, அது நம்ம கர்மாக்களை தீர்த்து பிறவா நிலை கிடைக்குதா. ஐயனே இருந்தாலும் சாமி அங்கே கிரிவலம் வந்து யாசகம் எடுக்கணும், அதுதான் பிறவா நிலை கிடைக்கும். இதெல்லாம் இப்படி செஞ்சாதான் சாமி ஐயனோட வரமே வாங்க முடியும். உண்மை நிலையே நம்ம நான் ஒரு அகம்பாவை அழிக்கிற இடமே திருவண்ணாமலை. நினைத்தாலே முக்தி தரும் ஆதி சிவன் அருணாச்சல ஈஸ்வரன். இதுதான் சாமி அந்த மலையில ஆதியும் அந்தமும் அத்தனாரி ஈசனா இருந்து வரத்தை கொடுக்குறாங்க சாமி. கேட்ட முக்தி கொடுக்குறாங்க.
இது எல்லாமே சாமி இத்தனை இதுவும் நம்மளுக்கு எவ்வளவு ரகசியங்கள், எவ்வளவு பெரிய விஷயங்கள். இன்னொரு விஷயம் கூட இருக்கு சாமி. அந்த அரக்கன் வதம் செய்யற இடம் எங்க தெரியுமா சாமி? ஐயா வர வாங்கியிருக்கிறாரு. ஐயா வந்து அவதாரம் எடுத்து அந்த அரக்கனை அழித்து அவனை வந்து அழிக்கிற இடம் எங்க தெரியுமா சாமி? ஐயனோட திருவண்ணாமலை, ஆதி திருவண்ணாமலை சாமி. ஆதி சிவன் ஐயனோட அங்க பாத மலையில பாருங்க இருக்குமா சாமி. அந்த பாதத்துல அரக்கனை வச்சுதான் சாமி அக்னி மலையா உருவாகும். அவனை அழிக்கும் போது அக்னி மலையா உருவாகி அந்த அக்னிக்குள்ள வச்சு சாமி நடனம், நடராஜ நடனம் ஆடி அந்த அரக்கன் அக்னிக்குள்ள அந்த மலையில தான் சாமி எல்லாமே சாமி ஒவ்வொரு இதுல வந்து சாமி அசுரர்களை வதம் செய்யற இடமே அங்க திருவண்ணாமலை. அந்த மலையில தான் சாமி அரக்கனையே வந்து வதம் செய்யற இடமே அங்கதான் அக்னி மலை. அதனாலதான் சாமி அக்னி மலை. அந்த அக்னிக்குள்ளதான் சாமி அந்த அரக்கனை வந்து அழிப்பாங்க. இந்த வரம் வாங்கி ஆட்டம் போட்டான் இருள் அரக்கன், அவனுக்கு அந்த உடல் இதே வந்து சாமி அந்த மலைக்குள்ளதான் சாமி அக்னியில் வந்து எரிப்பார். அடிமுடி அண்ணாமலையார் அன்னைக்கு அந்த ஐயனோட அவதாரத்தை நீங்க பார்க்க போறோம். நம்ம உலகமே நாமளும் எல்லாமே சேர்ந்து பார்க்க போறோம். அந்த ஐயனோட அவதாரத்தை பார்க்கற நாள் நெருங்கி இருக்கு சாமி. அந்த ஐயனோட அவதாரம் திருவண்ணாமலையில அப்பா காட்டுவார். இந்த உலக மக்களுக்கே தெரிய நாள் வந்துருச்சு சாமி. இதுதான் சாமி அண்ணாமலையார் ஆதியும் அந்தமும் சாமி. இன்னொரு விஷயம் சாமி, நம்ம ஜீவ சமாதியில சாமி அப்பா மட்டும்தான் அடைவாருன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஜீவ சமாதின்னு என்ன தெரியுமா சாமி? ஜீவ சமாதி சிவசக்தி நிலையில தான் ஜீவ சமாதி. சக்தி விட்டுட்டு சாமி சிவன் மட்டும் ஜீவ சமாதி ஆக மாட்டாங்க. சிவசக்தி நிலை எதுக்கு கொடுக்குறாங்கன்னா அர்த்தநாரீஸ்வரர் தன்னுக்கு சரிபாதியா கொடுக்கணும் சாமி. அங்க ரெண்டு பேருமே தான் சாமி ஜீவ சமாதி அடைவாங்க. ஒவ்வொரு ஐயாவும் எல்லாம் பாருங்க, ஜீவ சமாதி ஐயா மட்டும்தான், ஐயா மட்டும்தான் வந்து இந்த உலகத்துல புனையப்பட்ட கதை அத்தனை பிராடுத்தனம் பண்ணி வச்சிருக்காங்க. பெண்கள் என்னமோ ஜீவ சமாதியை அடைய முடியாதாமா? எப்படி ஏன் பெண்களுக்கு வந்து ஜீவ சமாதி கிடைக்காது, முக்தி கிடைக்காதா? இது எல்லாமே அரக்கன் செஞ்ச சதி சாமி. சாமி சக்தி, சிவனும் சக்தி இருவரும் கணவனும் மனைவிக்கு தான் சாமி ஜீவ சமாதியை அடைய முடியும். இருவரும் சேர்ந்ததான் அங்க முக்தி. இல்லைன்னா சாமி முக்தி யாருக்குமே கிடையாது. பெண் வேற ஆண் வேற, எல்லாம் ஆன்மா தான், எல்லாம் ஓர் உயிர். சக்தி இல்லைன்னா சிவம் இல்லை, சிவம் இல்லைன்னா சக்தி இல்லை. இதுதான் சாமி அர்த்தநாரி ஈஸ்வரர், ஆதியும் அந்தமும். இது வந்து ஜீவசமாதியில் எத்தனை பொய்கள், எத்தனை பித்தலாட்டங்கள், என்னென்ன கட்டுக்கதைகள், அரக்கன் என்னென்ன இன்னும் எத்தனை விஷயங்கள் மறைக்கப்பட்டது. இது எல்லாம் சாமி பெண்கள் வந்து சாமி ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க. சக்தி வந்து கஷ்டப்படுத்த படுத்த சாமி முக்தி கிடைக்காது. பாவங்கள் தான் கிடைக்கும். இருவரும் சேர்ந்தாதான் சாமி நம்ம தர்மத்தை செய்யணும்.
நம்ம தர்மம் செய்யணும். உலகத்துல தர்மத்தை செஞ்சாதான் சாமி நம்மளுக்கு முக்தி நிலை கிடைக்கும். ஆனா நம்ம யாசகமும் எடுக்கணும். அந்த ஐயனை நினைச்சு முக்தி வேணும்னு நினைச்சு யாசகம் எடுக்கணும். ஏன்னா ஐயாவே யாசகம் ஒவ்வொருத்தரும் நான் எடுக்க சொல்றது அதுக்கு தான் சாமி. யாசகம் எடுங்க. இது வந்து தான் ஒரு அகம்பாவத்தை வந்து அழிக்கிறது சாமி. அந்த யாசகம் எடுத்தாதான் அதுக்குள்ள எத்தனை விஷயங்கள் இருக்குன்னு தெரியும். ஐயாவே இங்க யாசகம் எடுத்துதான் சாமி ஆதிசிவன் மலை அப்பனை அம்மையப்பனை சுத்தி வந்துதான் சாமி வரத்தை வாங்கியிருக்கிறார். எதுக்காக இந்த வரம்? எதுக்கு இந்த பிறப்பு, மனித பிறப்பு? எதுக்கு இவங்க ஐயாவெல்லாம் கஷ்டப்படணும்? எதுக்காக? இந்த உலக ஆத்மாக்களை காக்கணும், அரக்கனை அழிக்கணும். அரக்கனை அழித்து நம்ம வந்து இந்த உண்மையான வாழ்க்கை, சிவசக்தி நிலை வாழ்க்கை, ஆண் பெண் இப்ப இருக்கிற வாழ்ற வாழ்க்கையில சாமி ஒரு வாழ்க்கையா வாழ்ந்துருக்கிறாங்க. பொய், பொறாமை, போட்டி எல்லாமே சாமி. நான் எதுவும் நான் வந்து பேச உங்களை கஷ்டப்படுத்த, ஏன்னா அந்த உங்களை கஷ்டப்படுத்தவும் முடியாது. அந்த நிலைக்கு தள்ளி வச்சது யாரு? அந்த அரக்கன், வரம் வாங்கின அரக்கன். அவன் செஞ்சதுனால சாமி இத்தனை வந்து பாவம் நிறைஞ்சு கிடக்குது. அந்த பாவத்தினால நிறைஞ்சு கிடக்குது. அதுதான் சாமி ஐயாவே அவதாரம் எடுத்து அந்த அரக்கனை அழிக்கணும் இல்லை சாமி. அழிச்சாதான் உண்மையான வாழ்க்கை, சிவசக்தி நிலை வாழ்க்கை வாழ முடியும். கணவன் மனைவினா என்னன்னு அந்த வாழ்க்கைன்னா தன் சரிபாதி கொடுக்கணும். அதுதான் உண்மையான வாழ்க்கை. இல்லைன்னா அது வாழ்க்கையில முக்தி கிடையாது, முக்தியே இல்லை. இருவரும் சேர்ந்து உண்மையான வாழ்க்கை வாழ்ந்தாதான் சாமி இருவருக்குமே முக்தி கிடைக்கும். சக்தி இல்லாம சிவனுக்கு முக்தி கிடைக்காது சாமி. சிவன் இல்லாம சக்திக்கு முக்தி கிடைக்காது. இருவரும் சேர்ந்தாதான் இருவருக்கும் ஒரே முக்தி நிலை கிடைக்கும். இருவரும் சாமி அந்த ஜீவசமாதியில் எல்லாமே தாயும் அப்பனும் இருவரும் தான் சாமி ஜீவசமாதியில், எல்லா ஜீவசமாதியிலும் ஐயாவுக்குள்ள எல்லாமே அங்கதான் இருக்கிறாங்க. சிவசக்தி நிலையாக தான் ஜீவசமாதி அடைஞ்சிருக்கிறாங்க. இது வந்து யாருக்கும் தெரியாத ஒரு உண்மையான இது சாமி. இந்த உலகத்துக்கு ஐயா தெரியப்படுத்திருக்கிறாருன்னா ஐயனோட சித்தமே சாமி அவ்வளோ ஒரு பெரிய சித்தம். இதெல்லாம் தெரியப்படுத்துங்க, மக்களுக்கு சேர்த்துங்க, பாவம் தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு எனக்கு சொல்லும் போது சாமி எனக்கு அவ்வளோ ஒரு ஆனந்தம். ஆனா சக்தியிலே சிவனும், சிவனும் இல்லை சக்தி, இருவரும் சேர்ந்தது. ஏன்னா மக்களை எப்படி ஏமாத்தி வச்சிருக்கிறாங்க, எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு சாமி. ஆனா அந்த தாய் அப்பனோட கருணை பாருங்க சாமி. இருவரும் இல்லை இருந்தாதான் சாமி சிவசக்தி இருந்தா முக்தி நிலையே அடைய முடியும்னு ஒரு வச்சிருக்கிறாங்க பாத்தீங்களா. அதுதான் சாமி கடவுள். யாரையும் பேதப்படுத்த மாட்டாங்க. எல்லாத்துக்கும் சமநிலை வாழ்க்கை. நம்ம அந்த அளவுக்கு புனிதமான இந்த வாழ்க்கை நம்ம வாழணும். பாவங்களை செய்யக்கூடாது, தர்மத்து வழியில நடக்கணும். இந்த உடல் வந்து சாமி முதல் நம்ம வந்து புனிதமாக்கணும். கெட்ட எண்ணங்கள் வரக்கூடாது. காசுக்காக இந்த உடலை வந்து விற்கக்கூடாது. இந்த காசுக்காக இந்த உடலை வந்து காட்டக்கூடாது. எல்லாமே சாமி இந்த உடலையே எல்லாமே சாமி திறந்து இறைவா இந்த உடல் பற்றே இருக்கக்கூடாது சாமி. பாவத்தை சேர்க்கக்கூடாது. பாவத்தை சேர்க்க சேர்க்க சாமி இந்த உடலும் பாவமாயிரும், முக்தி நிலை கிடைக்காது. உடல் எந்த அளவுக்கு நம்ம புனிதமாக வச்சிருக்கணும்.
எல்லாம் இறைவனுக்காக எல்லாமே அர்ப்பணிச்சிடணும். இதுதான் சாமி நம்ம பற்றற்ற வாழ்க்கை தான் இந்த பூமியில வாழணும். அது பூமியில பற்று இறைவன் மேல வைக்கணும். ஆதி சிவனும் அப்பா மேல வைக்கணும், அம்மையப்பர் மேல வைக்கணும் பற்று. பற்றற்ற வாழ்க்கை இந்த பூமியில புண்ணியத்தை சேர்க்கணும், கர்மாக்களை தீர்க்கணும். அதுதான் சாமி இருவரும் சேர்ந்து தீர்த்தாதான் சாமி கணவன் மனைவி இருவருமே முக்தி நிலை அடைய முடியும். இல்லைன்னா அடைய முடியாது, கொடுக்கவும் மாட்டாங்க. அந்த உலகத்திலேயே இடம் கிடையாது யாருக்குமே. தனியா ஒரு மனிதனுக்கு முக்தி கிடையாது, பெண்ணுக்கும் கிடையாது, ஆணுக்கு. இருவரும் சேர்ந்தாதான் முக்தி, இல்லைன்னா சாமி கிடைக்காது சாமி. இதுதான் ஐயன் இன்னைக்கு சொல்ல வச்சு கொடுத்தது சாமி. உங்களுக்கு அப்பா சேர்க்க சொன்னார் சாமி. உங்களுக்கு வந்து சேர்த்திருக்கிற உலக மக்களுக்கு இதுதான் உண்மை ரகசியம், திருவண்ணாமலையோட ரகசியம். இது எல்லாம் ஐயன் வாங்கின வரம். சிவனப்பா மனித பிறப்பெடுத்து அண்ணாமலையார் ஆதிசிவனை சுத்தி வந்து வரம் வாங்கின இடம் சாமி இதுதான் சாமி. ஓம் நமச்சிவாய, ஓம் சிவாய சரணம்.